இந்த தலைமுறை இளைஞர்கள் பெரும்பாலானவர்கள் பழைய எந்த மௌடீகத்திலும் மூழ்கி கிடக்கவில்லை. அப்படி மூழ்கிட அவர்கள் விரும்பவும் இல்லை. அவர்களுக்கு மதம், சாதி, பழைய சம்பிரதாயங்கள் மீது பெரிய ஈடுபாடு கிடையாது. ஏதோ பெரியவர்கள் சொல்கிறார்களே என்பதற்காக அவற்றை அவர்கள் வாழ்வில் கொஞ்சமாக ஊறுகாயாக தொட்டுக்கொள்கிறார்கள். அடுத்த தலைமுறையில் இது முற்றிலும் இல்லாமல் போகலாம், போக வேண்டும். இளைஞர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வானத்தில் பறந்து வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சிறகுகள் விரிந்து எல்லா இடங்களிலும் சுற்றி பறந்து நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்ந்து செய்வதற்காக செய்வதற்கான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவர்கள் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களின் சிறகுகளை வெட்டுவது போல சனாதனம் என்றும் சாதிகள் என்றும் சடங்குகள் என்றும் சம்பிரதாயங்கள் என்றும் வேண்டாதவற்றை பேசிக்கொண்டிருப்பது வேண்டாத வேலை. அவர்கள் முன்னேற விடாமல் கட்டி பின்னுக்கு இழுக்கும் இந்த சங்கிலிகள் அறுபட்டால்தான் இளைய தலைமுறை அடுத்த கட்ட நாகரிக பாய்ச்சலுக்கு தயாராக முடியும். எனவே நமது பெண் அமைப்பு இவை போன்று வெட்டி லாவணிகளில் நேரத்தை போக்காமல் இப்போது என்ன நல்லவனவற்றை நாம் செய்ய வேண்டும், எதிர்காலத்தில் என்னென்ன இன்னும் செய்ய வேண்டும், மக்களுக்கு நன்மைகளை எப்படி செய்வது, மக்கள் எல்லோரும் மகிழ்ந்திருக்க என்ன செய்ய வேண்டும் என்று நிகழ்கால எதிர்கால வாழ்வு பற்றியே சிந்திக்க வேண்டும். இங்கு மருத்துவத்துறை எப்படி இருக்கிறது, கல்வி எப்படி இருக்கிறது, இங்கு ஒவ்வொரு துறையிலும் உட்கார்ந்து இருக்கும் மனிதர்கள் மனிதர்களாக இருக்கிறார்களா? அவர்களிடம் கருணை இருக்கிறதா? மனிதத்தன்மை இருக்கிறதா? அறம் இருக்கிறதா? இயந்திரங்களாக இதயம் இல்லாதவர்களாக பலர் இருக்கிறார்களே. வாழ்க்கையை பற்றிய எந்த விழுமியங்களும் அறியாதவர்களாக இருக்கிறார்களே. இவற்றை எப்படி மாற்றுவது? மனிதர்களை மனிதர்கள் என்பதற்காக மதிக்காமல் அவர்களின் அந்தஸ்து காசு பணத்திற்காக மதிப்பவர்களாக இருக்கிறார்களே. இவற்றையெல்லாம் மாற்றி அமைத்து ஒரு நல்ல சமூகத்தை உரு உருவாக்குவது எப்படி என்பன போன்ற சிந்தனைகளே நம்முடையதாக இருக்கின்றன. பெண்கள் நாம் வெற்றி பெற்றால் மானுடம் மேன்மையுறும். பெண் அமைப்பின் வெற்றி மானுடத்தின் வெற்றி. நன்றி, வணக்கம்.